தன்னையே எனக்கு அருட்பெருஞ்சோதி தந்த அருள் ஒளியால் அருட்பெருஞ்சோதி என்னை வேதித்த அருட்பெருஞ்சோதி என் தனி அன்பே அருட்பெருஞ்சோதி என்னுளே அரும்பி அருட்பேருஞ்சோதி என்னுளே மலர்ந்து அருட்பெருஞ்சோதி என்னுளே விரிந்த அருட்பெருஞ்சோதி என்னுடைய அன்பே அருட்பெருஞ்சோதி என்னுளே விளங்கி அருட்பெருஞ்சோதி என்னுளே பழுத்து அருட்பெருஞ்சோதி என்னுளே கனிந்த அருட்பெருஞ்சோதி என்னுடைய அன்பே அருட்பெருஞ்சோதி தன்னுளே நீரை உரு அருட்பெருஞ்சோதி தரமெல்லாம் அழித்தே அருட்பெருஞ்சோதி என் உழை நிறைந்த அருட்பெருஞ்சோதி என் தனி அன்பே அருட்பெருஞ்சோதி